பிலிப்பீன்ஸ் நாட்டு வீட்டு பணிப்பெண் கொலை வழக்கில் 4 பேர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் விமான நிலையத்தின் அறிவிப்பு. அடுத்து குவைத் மன்னரின் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து செய்தி. இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பிலிப்பீன்ஸ் நாட்டு வீட்டு பணிப்பெண்ணை அடித்து கொன்று சாதல் அப்துல்லாவில் உள்ள அவரது வீட்டு தோட்டத்தில் ஒரு மாதத்திற்கு முன் புதைத்த குற்றச்சாட்டின் பேரில் ஒரு குவைத் குடிமகனை அரசு தரப்பு கைது செய்துள்ளது. மேலும் சடலத்தை புதைத்த குற்றச்சாட்டின் பேரில் குவைத் குடிமகன் 2 பேர் மற்றும் ஆசியா நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணையும் குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் 2025 ஜனவரி 1 முதல் 4 வரையிலான புத்தாண்டு விடுமுறை காலத்தில் குவைத் சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக மொத்தம் 1,50,404 பயணிகள் பயணம் செய்வார்கள் என்று குவைத்தின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, 2025ஆம் ஆண்டு வருகையை முன்னிட்டு அரபு மற்றும் நட்பு நாடுகளின் தலைவர்களுக்கு குவைத் அமீர் ஷேக் மிசால் அல் அகமது அல் ஜாபர் அல் சபா அவர்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.